இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் ஒற்றுமையாக செயல்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ராஜாவின் தாகத்தை தீர்க்கும்படியாய் மூன்று வீரர்கள் ஒற்றுமையாக செயல்பட்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவர்கள் தங்கள் பிராணனையும் எண்ணாமல் துணிந்து துரிதமாய் ஒற்றுமையாய் செயல்பட்டார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். உலகத்தில் உண்டான தாவீது அரசனின் தாகத்தை தீர்க்கும்படியாய் இவர்கள் ஒற்றுமையாய் செயல்பட்டார்கள். ஒருவேளை உலகத்தில் உள்ள ஒரு ராஜாவின் தாகத்தை தீர்ப்பதற்காக தீவிரமாய் செயல்பட்டார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இயேசுவின் தாகத்தை தீர்ப்பதற்காக திருச்சபையானது ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை சேகரிக்கிற பணியிலே அநேக மிஷனரி ஸ்தாபனங்கள், அநேக கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய போதகர்கள், கர்த்தருடைய மேய்ப்பர்கள், கர்த்தருடைய இவாஞ்சலிஸ்டுகள் தீவிரமாய் செயல்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். மிஷனரிகளை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது பாஷை அறியாத இடத்திற்கு சென்று மொழியை கற்றுக்கொண்டு பள்ளத்தாக்கு மலை என்று சொல்லி அலைந்து திரிகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை எல்லா ஜனங்களும் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய ராஜ்யத்திற்காக இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்க்கும்படியாக தீவிரமாய் செயல்படுகின்ற அந்த மிஷனரி குடும்பங்களுக்காக, மிஷனரி இயக்கங்களுக்காக நாம் முழங்கால் யுத்தம் பண்ணி ஜெபம் என்னும் கயிற்றினால் ஒரு மனதோடு கூட அவர்களை தாங்குகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். திருச்சபை ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருளின் ஆழத்திற்கே சென்று ஆத்துமாக்களை தேடுகின்ற அந்த மிஷினரிகளை தன் ஜெபத்திலே திருச்சபையாக ஒற்றுமையாக ஊக்கமாக ஜெபித்து அவர்களை தாங்குகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே அநேகரை மீட்டுக் கொள்ளுகிறார். அநேக இடங்களிலே ஆத்துமாக்களை தேவ மனிதர்கள் கொள்ளை பொருளாய் கொள்ளுகிறார்கள். அநேக இடங்களிலே ஆலயங்கள் கட்டி எழுப்பப்படுகிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், சபையார் ஊக்கத்தோடே ஜெபிக்கின்ற பொழுது, சபையார் ஒற்றுமையாய் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் இருளின் ஆதிக்கத்தில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்கிறார்கள் என்ற வார்த்தை நம்முடைய தேசத்திலே நிறைவேறிக்கொண்டே இருக்கும்படியாய், எப்படி தாவீது அரசனின் தாகத்தை தீர்க்கும்படியாய் இந்த மூன்று வீரர்கள் தங்கள் உயிரையும் பணையம் வைத்து ஒற்றுமையாய் செயல்பட்டார்களோ, அப்படியே நாமும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற பணியிலே ஒருமித்து செயல்படும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அனுதின செயல்பாடுகள் தேவனுக்கு உகந்தவைகளாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்தவைகளாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவைகளாக காணப்படுகிறதா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஒருமித்து செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் திரளான ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளுகிறார். விசுவாசம் ஜெபம் என்னும் கயிற்றை நாம் கெட்டியாய் பிடித்திருக்கின்ற பொழுது இருளில் இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். ஆண்டவர் பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி திரளான ஆத்துமாக்களை இயேசுவின் நாமத்தினாலே நாம் வெளியே கொண்டு வருகின்ற பொழுது ஆண்டவருடைய தாகத்தை சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இயேசு சொன்ன தாகமாயிருக்கிறேன் என்ற வார்த்தைக்கு நான் பதில் கொடுக்கிற ஒரு நபராய், அவருடைய தாகத்தை தீர்க்கிற ஒரு நபராய் நாம் மாறிவிடுகிறோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அன்றாட வாழ்க்கையிலே, திருச்சபையிலே கர்த்தருடைய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சரீரமாகிய சபையிலே நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது?
ஒருவேளை நாம் ஒருமித்து ஒற்றுமையாக செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஆதி திருச்சபையிலே விசுவாசிகள் எல்லாரும் ஒருமனப்பட்டிருந்தார்கள் என்ற வார்த்தையின்படியே விசுவாசம் என்னும் கூட்டத்தாரே ஆகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்ப்பதற்காக ஒரு மனதோடு கூட செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஆண்டவர் நம்மை அவ்வண்ணமாய் செயல்படும்படியாய் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் தாகத்தை தீர்ப்போம். பரலோகம் சந்தோஷப்படும். ஆண்டவருடைய நாமம் இந்த பூமியிலே மகிமைப்படும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.